சேண்டி பாருங்க. சேண்டி வந்து நேற்று சோட்டோவும் ரிஜியும் ஊருக்கு போயிட்டாங்க. அதனால ரொம்ப சோர்ந்தாப்புலேயே இருக்கிறான். மூணு வாரமாக அந்த பா பிள்ளைங்களோட விளையாண்டுக்கிட்டு இருந்தான். பாருங்க எவ்வளோ சோர்ந்தாப்புல இருக்கிறான்ட்டு. பஸ் சாமி சோறே சாப்பிடல, ரொம்ப கவலையாக இருக்குது அவனுக்கு. வாய் இருந்தால் கூட என்னன்னு சொல்லுவான், பேச முடியாததுனால ஒரு மாதிரி சோர்ந்து போய் இருக்கிறான். வா சாமி, வாங்க, ஆன்சர் கொடுங்க. சாண்டியே, சாண்டி பையா.